சகாக்களே, காங்கிரஸ் நமது புனித ஆட்சி அமைப்பை பதவியை கைப்பற்ற ஒரு ஆயுதத்தை செய்தது. எப்பொழுதெல்லாம் காங்கிரசுக்கு பதவியை பிடிக்க பிரச்சனை வருகிறதோ அவர்கள் அரசமைப்பை நெரித்து விட்டனர். காங்கிரஸ் என்றும் வாழும் அரசமைப்பின் ஸ்பிரிட்டை நெரித்தார்கள். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்சி அமைப்பு உருவானது. ஆட்சி அமைப்பின் பாவனை எல்லோருக்கும் ஒன்றான மக்கள் சட்டம், அது சாதாரண நபர்களுக்கானது. அதையே நான் அழைப்பேன் செக்யூலர் சிவில் கோட். ஆனால் காங்கிரஸ் அதனை உருவாக்க முயற்சிக்கவே இல்லை. உத்தரகாண்டில் பிஜேபி அரசு அமைந்த பிறகு செக்யூலர் சிவில் கோட், சாதாரண நபருக்கான சட்டம், அது கிட்டியது. உடனடியாக சட்டம் கிட்டியது. நமது தேசத்தின் துர்பாக்கியத்தை காணுங்கள். அரசமைப்பை தங்கள் பைகளில் போட்டுள்ளவர்கள், அரசமைப்பின் மீது அமர்ந்து உள்ளவர்கள் இந்த காங்கிரஸ்காரர்களே. அதனையும் எதிர்க்கிறார்கள். சகாக்களே, குழந்தைகளின் படிப்பு இதுபோல எஸ்சி எஸ்டி ஓபிசி அதிகாரம் வஞ்சிக்கப்பட்டிருந்ததா? ஆனால் காங்கிரஸ் வந்து அவர்களுக்கு எல்லாம் சேர்ந்ததா இல்லையா என்பதை கவனித்ததா? அவர்களது குழந்தைகளின் படிப்பு எல்லோருக்கும் கிட்டியதா இல்லையா? இதுபோல எஸ்சி எஸ்டி ஓபிசி அதிகாரம் வஞ்சிக்கப்பட்டிருந்ததா? அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனால் அரசியல் விளையாட்டு விளையாட காங்கிரஸ் பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன கனவு கண்டாரோ சாதாரண நியாயத்திற்கு அரசமைப்பில் ஏற்பாடு செய்தார். அதனையும் நடுவில் கத்தியை விட்டு அந்த அரசமைப்பை துஷ்ட காரியத்திற்கான ஆதாரமாக்கியது. நீங்களும் இப்பொழுது செய்திகளில் கேட்டிருக்க கூடும். கர்நாடக காங்கிரஸ் அரசு டெண்டரிலும் எப்படியே எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கான அதிகாரத்தை கவர்ந்து அதர்மத்தின் ஆதாரத்தில் இடஒதுக்கீடு தந்தார்கள். எப்பொழுதெல்லாம் அரசமைப்பில் பாபா சாஹேப் அம்பேத்கர் உண்மை உண்மையான சத்தத்தில் சொன்னார், அரசமைப்பில் எந்த விதமான இடர்பாடும் செய்யக்கூடாது. நமது அரசமைப்பு தர்மத்தின் ஆதாரத்தில் இருக்க புனிதமாக கருதப்படுகிறது. நமது அரசமைப்பு தர்மத்தின் ஆதாரத்தில் இருக்க புனிதமாக கருதப்படுகிறது. சகாக்களே, காங்கிரசின் தவறான அணுகலால் மிகப்பெரிய இழப்பு முஸ்லிம் மக்களுக்கும் உண்டானது. காங்கிரஸ் சில தவறான குழுக்களை மகிழ்வித்து மற்ற சமுதாயம் பாதிப்படைந்தது, அசௌகரியமானது, ஏழ்மையானது. காங்கிரசின் இந்த பிரமாணம் காலத்தின் சட்டம். தவறு இழைத்த பிறகும் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை வக்ஃப் சட்டம் சென்று கொண்டிருந்தது. ஆனால் தேர்தலில் வெல்ல தவறான அரசியலுக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக இரண்டாயிரத்தி பதிமூன்றின் முடிவில் கடைசி நேரத்தில் காங்கிரஸ் இத்தனை வருடமாக நடைபெறும் வக்ஃப் சட்டத்தை ஆனந்தமாக அழித்து விட்டது. எனவே தேர்தலில் ஓட்டு வாங்கலாம், வாக்கு வங்கியை மகிழ்விக்க இந்த சட்டத்தை அப்படி செய்தார்கள். பாபா சாஹிப் அம்பேத்கரின் அரசமைப்பை தகர்த்தார்கள், அரசமைப்பையே குலைத்தார்கள். அதுவே பாபா சாஹேப் அம்பேத்கரின் மிகப்பெரிய பணியாகும். சகாக்களே, அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் முஸ்லிம்களுக்கு நன்மை செய்தார்கள். நான் எல்லோரிடமும் கேட்க விழைகிறேன், வாக்கு வங்கி பசிமிக்க அரசியல்வாதிகளுக்கு சொல்ல விரும்புகிறேன், உங்களது இதயத்தில் நல் எண்ணம் இருந்தால் முஸ்லிம்களுக்காக ஓரளவு அனுதாபம் இருந்தால் காங்கிரஸ் கட்சி முஸ்லிம்களை உருவாக்கலாம். ஏன் உருவாக்கவில்லை? பார்லிமெண்ட் டிக்கெட் தருகிறார்கள், அதனை முஸ்லிம்களுக்கு தாருங்கள். அவர்கள் வெற்றி பெற்று வந்தால் தங்கள் நிலை கூறுவார்கள். ஆனால் அதை செய்வதில்லை. காங்கிரஸ் தருவதற்கு ஒன்றுமில்லை. தேசத்தவர்கள் சாதாரண பிரஜைகளின் அதிகாரத்தை பறிப்பது அவர்களது நியதி யாருக்காகவும் நல்லது செய்ய அல்ல, முஸ்லிம்களுக்கு நல்லது செய்யவும் இல்லை. இதுதான் காங்கிரசின் உண்மை நிலை. சகாக்களே, வக்ஃப் பெயரால் லட்சத்திற்கும் மேலான நிலம் நாடு முழுவதும் உள்ளது. இந்த நிலம், இந்த சொத்தில் ஏழையான யாருமற்ற மகளிர் மற்றும் குழந்தைகள் பயனடைய வேண்டும். அதுவே உண்மையாக உபயோகப்பட்டிருந்தால் நமது முஸ்லிம் இளைஞர்களுக்கு சைக்கிள் பஞ்சர் வேலை செய்து பிழைக்கும் அவசியமில்லை. இதில் கையளவு பலன் ஏற்பட்டுள்ளது. ஏழை முஸ்லிம் இந்த சமூகத்தில் எந்த பயனும் பெறவில்லை. இந்த நிலை அபகரிப்பாளர்கள் யாருடைய நிலத்தை கொள்ளையடிக்கிறார்கள்? தலித்துகளின் நிலத்தை கொள்ளை, வறியவர்களின் நிலத்தை கொள்ளை, ஆதிவாசிகளின் நிலம், விதவை மக்களின் சொத்தை கொள்ளையடிக்கிறார்கள். பல கோடி முஸ்லிம் விதவைகள் அரசாங்கத்திற்கு கடிதங்கள் எழுதினார்கள். அப்பொழுதுதான் சட்டம் பற்றி விவாதம் வந்தது. வக்ஃப் சட்டங்கள் திருத்தப்பட்ட பிறகு இப்பொழுது வறியர்களிடம் கொள்ளையடிப்பது நிறுத்தப்பட உள்ளது. எல்லாவற்றையும் விட முதன்மையானது, நாம் ஒரு மிகப்பெரிய வேலையை நிறைவேற்றினோம், ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்தோம். நாம் இந்த வக்ஃப் சட்டத்தை இன்னும் சுலபமாக்கினோம். இப்பொழுது வக்ஃப் சட்டப்படி எந்த ஒரு ஆதிவாசி நிலத்தை இந்தியாவின் எந்த மூலையிலும் ஆதிவாசியின் நிலம், வீடு, சமூகத்தில் இந்த வக்ஃப் போர்டு கை வைக்க முடியாது. இந்த ஆதிவாசியின் சொத்தை அபகரிப்பது, நாம் சமுதாய மரியாதையை மீட்டெடுப்பது, நாம் மிகப்பெரிய காரியம் செய்தோம். நான் பெருமையாக சொல்வேன், வக்ஃப் கூட பவித்திரமான பரிசாகும். முஸ்லிம் சமூகத்தின் ஏழை ஆதரவற்ற மக்கள், முஸ்லிம் மகளிர், குறிப்பாக முஸ்லிம் விதவைகளுக்கு, முஸ்லிம் குழந்தைகளுக்கு அவர்களுக்கு உரியதும் கிட்டும், பாதுகாப்பாகவும் இருப்பார்கள். இதையேதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் அரசமைப்பு ஸ்பிரிட்டில் நமக்கு வேலை தந்துள்ளார். இதுவே அசல் ஸ்பிரிட், இதுவே சமுதாய நியாயம்.